மாமா வித நெல் எடுத்துட்டு வந்துட்டேன் மாமா.
ஆ அம்மா அன்னக்கிளி, சாமி கும்பிட்ட வித நெல்லை எடுத்து இந்த உன் கூட்டுக்காரியல்கிட்ட கொடுத்து தொட்டு கும்பிட சொல்லுமா.
மச்சான் இருக்கட்டும் இருக்கட்டும், இதனால என்ன இருக்கு? அதான் சாமியெல்லாம் நேத்தே கும்பிட்டுட்டோம்ல. வித நெல் எடுத்து தூவி விட வேண்டியதானே.
அப்படி இல்லைம்மா, வித நெல்லை 4 பேரை சாமி கும்பிட்டு அது கைப்படாத தொட்டு கும்பிடணுமா, அதுக்குன்னு உள்ள மரியாதையை நம்ம கொடுக்கணுமா. அப்போ தாம்மா நம்மளுக்கு முற்போகமாக விளைஞ்சு நிற்கும்.
ஆ சரிங்க மாமா, நீங்க சொன்னது மாதிரியே செஞ்சிருவோம். அடியலா அடிய 3 பேரும் வித நெல்லை தொட்டு கும்பிடு சாமி நல்லா நேர்ந்துக்கிறங்கட்டி. நல்லபடியா விளைச்சல் இருக்கணும்னு.
அன்னக்கிளியக்கா எதுக்கும் கவலைப்படாதீங்க. இந்த வருஷம் உங்கள் விவசாயத்துக்கு ஏற்ற மழை பெஞ்சு விவசாயம் இந்த வருஷம் அமோகமாக இருக்கும் பார்த்துக்கிறங்க.
ஆ மாமா எல்லாரும் தொட்டு கும்பிட்டுட்டாங்க மாமா. நீங்களும் நம்ம குலதெய்வத்தை மனசுல நல்லா நேர்ந்துக்கிட்டு நெல்லை விதைங்க மாமா.
அப்பனே முதற்கண் தெய்வமே விநாயக பெருமானே, என் குலத்தை காக்கும் குல தெய்வமே, எல்லா தெய்வங்களும் எங்கள் கூட இருந்து எங்களோட விவசாயத்தை மென்மேலும் வளர்றதுக்கு நீங்கள் அருள் புரியணும்ப்பா. போடுங்கம்மா உங்க பொண்ணான குலவைய. அக்கா அன்னைக்கு அக்கா, மாமா விதைக்க ஆரம்பிச்சிட்டாங்க, நீங்கள் ஒரு பாட்டை எடுத்து விட வேண்டியதானே. ஆமாம்மா அன்னக்கிளி, ஏதாவது ஒரு நல்ல பாட்டாக பாடு. ஏ குட்டிக்காடுகளா, நீங்கள் தான் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க அன்னக்கிளியை பாட சொல்லி, நீங்கள் தான் ஏதாவது ஒரு ராகத்தை எடுத்து விட வேண்டியதானே. அன்னக்கிளி அப்படியே பாட்டை பிடிச்சிடட்டேன்.
அடி என்னடி இது, மச்சான் நம்மள ராகம் போட சொல்றாரு. வித நெல் விதைக்கையில ஏதாவது ராகம் பாடணும்னு சொல்லுவாங்க, என்ன பாடுறதுன்னு தெரியலேட்டி. ஏண்டி நெடுவாளி, நீ தான் ஏதாவது ஆரம்பிச்சு விட வேண்டியதானே ராகத்தை. அன்னைக்கு அக்கா அப்படியே பிடிச்சி 4 வரியில பாடட்டேன்.
சரி சரி, நான் வேணா ராகம் கட்டுறேன். ஆனால் என்னோட சேர்ந்து எல்லாரும் ராகம் கட்டணும் பார்த்துக்கிறங்க.
சரி சரிடி நெடுவாளி, ஏதாவது நீ ஸ்டார்ட் பண்ண, அப்படியே உன்னை பிடிச்சி நாங்களும் பாடிடுறோம்.
தன்னே நானே தானே நானே அம்மா தன்னே நன்னே தானே நன்னே தானே நானே.
தன்னை நானே தானே நானே அம்மா தன்னை நன்னே தானே நன்னே தானே நானே.
ஏ சம்பனாத்து சர காத்து மச்சான் சல்லுன்னுதான் வீசுதுங்க அங்கம் பூரா, மச்சான் சல்லுன்னுதான் வீசுதுங்க அங்கம் பூரா. ஏ பொண்ணு வாசம் பூவு வாசம் என்ன பூசிக்கலாம் கட்டிக்கலாம் காலம் பூரா, என்ன பூசிக்கலாம் கட்டிக்கலாம் காலம் பூரா. அன்னைக்கிளியக்கா பாட்டு சூப்பரா இருந்துச்சு போங்க. நல்லா சம்பா நெல் விதைக்கையில நல்லா சம்பா நெல் பாட்டாத்தான் பாடி கலக்கிட்டிய போங்க.
அன்னக்கிளி, இந்த விதை நெல் தீந்துருச்சுமா? அந்த விதை நெல் பொட்டியை கொண்டுட்டு வாமா, அதையும் விதைச்சு விட்ருவோம்.
இந்த வாரே மாமா, இந்த வாரே மாமா, அந்த வந்துட்டேன்.
அன்னக்கிளி அக்கா பார்க்கையில ரொம்ப பெருமையாக தாண்டி இருக்கு. அந்த மாமாவோட சேர்ந்து எம்புட்டு கஷ்டப்படுது பாரேன். அது அன்னக்கிளின்னு ஒரு வார்த்தை சொன்னோன்னே மாமா இந்த வந்துட்டே மாமா வந்துட்டே மாமான்னு பின்னாடியே குடுகுடுன்னு ஓடுது பாரேன். நாளா என் புருஷன் 100 வாட்டி கத்துனா கூட என்னன்னு திரும்பி கேட்க மாட்டேன். அன்னக்கிளி அக்கா பார்க்கையில எனக்கே ஆசையா இருக்கு.
ஆமாட்டி நெடுவாளி, மாமானா அன்னைக்கு காக்கா அம்பிட்டு பிடிக்கும். மாமாவுக்கு என்னமாச்சும் உதவி செய்யணும், ஏதாவது ஒரு வகையில் மாமாவுக்கு உதவி செய்யணும்னு அன்னக்கிளி அக்காவுக்கு அம்பிட்டு ஆசை. ஆனால் அன்னக்கிளி அக்கா உடம்பு வாக அதுக்கு ஒத்துழைக்க மாட்டேங்குது. ஆனாலும் வீட்டு வேலையெல்லாம் இழுத்து போட்டு மாங்கு மாங்குன்னு பார்க்கேன். அந்த மாமியா கிளடிதான் எந்த நேரமும் அன்னக்கிளி அக்காவை வஞ்சிக்கிட்டே இருப்பான்.
அட உண்மையாகவே அன்னக்கிளி அக்கா சூப்பர்ல, வேற லெவலில் இருக்காங்க. அவங்க மற்றபடி எப்படியோ, அவங்க மற்றவங்களை எப்படி பேசுகிறாங்களோ, என்ன பண்ணுறாங்களோ, மாமியார்கிட்ட எப்படி நடந்துக்கிறாங்களோ, அதெல்லாம் தனிப்பட்ட முறையில் இருந்தாலும் அவங்க குடும்பத்தை அவங்க பார்த்துக்கிறாங்கல்ல, அது பெரிய விஷயம். என்ன அன்னக்கிளி அக்கா கிட்ட இருந்தெல்லாம் நம்ம நிறைய கற்றுக்கணும்.
ஏட்டி மாடனே, கீரை வேணும் கீரை வேணும்னு கேட்டில, அங்கே போய் பாருங்க, ருக்கு வீட்டு கொல்லையில கீரை நல்லா பச்சை பச்சைன்னு விளைஞ்சிருக்குடி. ஆளுக்கு ஒரு இனுக்கா பிடுங்கிட்டு வாங்களேன். அவனுக்குள்ள பம்பு செட்டெல்லாம் இருக்கு, குளிக்கிறதுனா கூட குளிச்சுட்டு வாங்களேன். மாமா அதுக்குள்ள விதைச்சு கிதச்சிட்டு வந்துட்டு நம்ம எல்லாரும் கிளம்புவோம்.
ஆ சரிக்கா அன்னக்கிளி அக்கா. ருக்கு அக்கா கீரை கொள்ளையில் இருக்காங்களான்னு தெரியல. சரி நாங்கள் என்னன்னு போய் பார்த்துக்குறோம்க்கா. நீங்கள் விதைச்சிட்டு எங்களை கூப்பிடுங்க.
ஏட்டி ருக்கு, நல்ல வேளை கொல்லையில தான் இருக்கியா? நாங்க கூட கொல்லையில இருக்கியா இல்லை வீடு இருக்கு போயிட்டியான்னு நினச்சிக்கிட்டே வந்தோம். நல்ல வேலையா போச்சு போ. ஆட வாடி வனசா, ஆ வா வா. என்னது இந்த பக்கம் கீரை கொல்லை பக்கம்லாம் வரமாட்டிய? இந்த பக்கம் வந்திருக்கீங்களே என்ன? இங்க இரு, மாடன் வந்திருக்கா. அடி மாடனே, என்னடி அதிசயமா இருக்கு வயக்காட்டு பக்கம்லாம்?
அது ஒன்றும் இல்லை ருக்கக்கா, அன்னக்கிளி அக்கா விதநெல் போடுறோன்னு சாமி கும்பிட வர சொன்னாங்க. அதான் அங்கே சாமி கும்பிட்டுட்டு அப்படியே ருக்கக்கா பார்த்துட்டு போலாமேன்னு உங்கள் கொல்லை பக்கம் வந்தோம்.
ஓஹோ, அதான் சரியா, சரி சரி. ஆமா, நேற்று மழை பெய்யவும் சுப்பிரமணிய அண்ணன் வீட்டில் விதை விதப்பான்னு நானும் தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். நானும் பக்கத்து கொல்லையில தான் இருக்கேன், சாமி கும்பிட போறோம், ஒரு வார்த்தை வான்னு கூப்பிடலையே என்ன அன்னக்கிளி.
சரி சரி ருக்கக்கா, விடுங்க. உடனே யாரையாவது பற்றி ஏதாவது குறை சொல்ல கிளம்பிடாதிய. சரி, நாலு எனக்கு கீரை கட்டு பிடுங்கிட்டாங்க, கொண்டுட்டு போகிறோம்.
நாட நெடுவாளிக்கு இல்லாத கீரையா? நெடுவாளி இந்த கீரை அரைச்சி தாரேன். அரைச்சி இங்கே பம்பு செட்டில் தண்ணி போட்டு விட்றேன். ஆளுக்கு ஒரு முடியா கொண்டுட்டு வாங்க. இங்கே பம்பு செட்டு தண்ணியில கழுவி கழுவிட்டு போகலாம். ஆமா, ஒரே மண்ணா இருக்கும்.
ஏ வனசாக்கா, இந்த ருக்கு மாதிரி ஒரு கஞ்ச பிசினாரி உலகத்திலேயே இருக்க முடியாது. ஒரு கொள்ளை நிறைய கீரை இருக்குல்ல, விற்க வந்த இடத்துல கேட்டாலும் பரவாயில்ல, கொள்ளையில நேரடியாக தானே வந்து கேட்குறோம். கூட ஒரு இனுக்கு தான் பிடுங்கி கொடுத்தானே, ஆளுக்கு ஒரே ஒரு கட்டு மட்டும் கொடுத்துருக்கா பாரு.
இந்தாட்டி நெடுவாளி, நீ ஒரு ஆள் வந்தீங்கன்னா கூட ரெண்டு கட்டு கொடுப்பா. நம்ம வந்தது 3 பேர் வந்திருக்கோம். 3 பேருக்கு ரெண்டு ரெண்டு கட்டு கொடுத்தாலும் 6 கட்டு ஆயிருதுல்ல. அவ வியாபாரக்காரி, வியாபாரத்தை பாப்பாளா, உனக்கு சும்மா கொடுப்பாளா? என்னத்தையோ கொடுக்கறத வாங்கிக்கிட்டு வா. சும்மா கொடுத்த மாட்டா, பல்ல பிடிச்சி பார்த்த கதையால இருக்கு வாங்கத.
ஆமா ஆமா, இவளுகள்லாம் ஓசியில வாங்கவே மாட்டாளுக. நான் மட்டும்தான் ஓசியில வாங்குறது மாதிரி பேசுவாளுக. நல்ல ஆளை பார்த்து நான் சொல்றேன் பாரு. ஏட்டி மடோனா, இங்கே வாவே இங்கிட்டு.
ஏ ருக்கு, ஆ சரிடி, நீ வியாபாரத்தை பாரு. வியாபாரத்துக்கு கீரை கொண்டு போகணும்ல. ஆ சரி, நீ வியாபாரத்தை பாரு. ஆ நாங்கள் போய் இந்த பம்பு செட்டு அந்த கீரையை அலசிட்டு கொஞ்ச நேரம் தண்ணியில் நின்றுட்டு வீட்டுக்கு போகிறோம். ஆ சரிடி வனசா. ஆ மழை மேகமாக இருக்கு. ஆ சரி, காலாலத்தில் வீட்டுக்கு போயிட்டு வாங்க.
இங்கே பாரு நெடுவாளி, நம்ம கொல்லைக்கு தானே வந்திருக்கோம். கொல்லைக்கு வந்து டைரெக்டாக கேட்கறதுக்கு கூட ஒரு கீரை பிடுங்கி கொடுக்காம ஆளுக்கு ஒரே ஒரு கட்டை பிடுங்கி கொடுத்துருக்க பாரு. இந்த கீரையை வதக்கி எடுத்தா இத்துணூண்டா போயிரும் நெடுவாளி.
மடோனா, என் இனமடி நீ, என் இனம். அதனால தான் நான் உன்னை நான் ஃப்ரெண்டாக வச்சுருக்கேன். இத்தனை கொண்ட போயிருன்னு சொல்லி தாண்டி இந்த வனசாக்கிட்ட சொல்கிறேன். ஆளுக்கு ஒரு கட்டு மட்டும் கொடுத்துருக்கே, கூட ஒரு கட்டு கொடுத்தானே அப்படின்னு கேட்குறேன். நீ சும்மா கொடுத்த மாட்ட, பல்ல பிடிச்சி பதம் பார்ப்ப அப்படின்னு சொல்லுதுடி.
அட ஆமாம் நெடுவாளி, மனசக்கெல்லாம் ஓசிலே ஒன்றுமே சாப்பிடாதவங்க பாரு, அதனால அவங்கெல்லாம் அப்படி தான் சொல்லுவாங்க. சரி வா, நம்ம பம்பசத்துக்கு போகலாம்.
குற்றால அருவியிலே குளிச்சது போல் இருக்குதா?
ஏட்டி நெடுவாளி, பம்பு செட்டு முழுக்க நீ தான் கிடக்குறியே, நாங்கெல்லாம் எங்கிட்டு நின்று குளிக்கிறது? எங்களுக்கு பம்பு செட்டில் குளிக்கணும்னு ஆசை இருக்காது? செத்து அங்கிட்டு தள்ளி நின்று குளி. ஆ ஒரு வயப்பூரா நீ தான் நிற்கிறது மாதிரி இருக்கு.
இவளுகளுக்கெல்லாம் நான் 5 நிமிஷம் சந்தோஷமா இருந்துட்டா பொறுக்காதே. தான் அங்கே அம்பிட்டு இடம் கிடக்கல, அதுக்குள்ளே போய் குளிக்க வேண்டியது தானே. நான் நிற்கிற இடம் தான் உனக்கு கண்ணுக்கு தெரியுமாக்கேன். எம்மா நீ காலை எட்டி மிதிச்சு என்ன தள்ளி விட்றாதம்மா, நான் பாட்டில் காவேரி ஆற்றுல போனது மாதிரி போயிட போகிறேன், நீ வேற.
உன்னையெல்லாம் அன்னைக்கு ஆற்றுல அடிச்சு போட்டும் விட்டுருக்கணும் டி நெடுவாளி. ஆ உன்னைய காப்பாற்றி கூட்டிட்டு வந்தேன் பாரு, என்னைய சொல்லணும்.
அடேங்கப்பா, சில்லுன்னு கிளைமேட்டில் இந்த மாதிரி வயக்காட்டுக்குள்ளே உட்காந்து பம்பு செட்டில் சட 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 சடன்னு அடிச்சு ஊற்றுற தண்ணியில் தலையை காமிச்சு குளிக்கிறது, அடேங்கப்பா, இந்த சுகமே தனிதான். என்னதான் மோட்டரை போட்டு ஷவரில் தலையை காட்டி நின்றுட்டு குளித்தாலும் பாதி நனைஞ்சும் பாதி நனையாமலும் வெளியில் வரணும். இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை கிராமத்தாட்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும்.
அடி இப்ப சொன்ன வார்த்தை மாடனே, அது என்னமோ 100ல ஒரு வார்த்தை தான் போ. ஆமா, கிராமத்துல இருக்கிறவங்க தான் இந்த மாதிரி வயல் பம்பு செட்டெல்லாம் அனுபவிக்க முடியும். இந்த டவுன்ல கிடக்கிறவங்க என்னத்தை அனுபவிக்க முடியும்? இந்த ரோடு வண்டி போறதோ அந்த புகை காத்தையும் தான் அனுபவிக்க முடியும். அதை அனுபவிச்சுட்டு சீக்கு சனத்தையை வாங்கி இழுத்து வச்சுக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு தெரிய வேண்டியது.
சரிம்மா சரிம்மா, ரெண்டு பொம்பளையிலும் கொஞ்ச நேரம் பேசாமல் இருங்க. அந்த என் நண்பர்கள்லாம் என்னை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, அவங்கள்ட்ட 4 வார்த்தை பேசிக்கிறேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வயலில் பம்பு செட்டு வச்சு யாரெல்லாம் குளிச்சிருக்கீங்க, யாரெல்லாம் இந்த மாதிரி கிளைமேட் என்ஜாய் பண்ணியிருக்கீங்கிறத எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்டில் சொல்லுங்கள். சரி, அப்படியே நம்ம பசங்க தமிழ் கார்ட்டூன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து நிறைய சுவாரஸ்யமான வீடியோக்கள்லாம் உங்களுக்காக காத்துட்ருக்கு. பாய் உறவுகளே.